நான் இப்பொழுது ஒரு முக்கியமான பிரச்சனையை உங்கள் முன் கொண்டு வந்திருக்கிறேன். அதற்காக சிரமப்பட்டு தான் இப்பொழுது உங்களிடம் தனியாகவே நான் இந்த பேச்சை தொடங்குகிறேன். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும், தாமரை மலரும் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல கணேசன், சிபி ராதாகிருஷ்ணன் தொடங்கி எச் ராஜா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் என பலர் சொல்வார்கள். அவ்வப்போது டெல்லியிலிருந்து பறந்து வந்து அமித்ஷாவும் மோடியும் தமிழகத்தில் தாமரை மலரும் என்று சொல்லிவிட்டு போவார். இந்தியா முழுவதும் தாமரை மலர்கிறது. ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தில் கூட தாமரை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மலர்ந்தது. ஒரு 6 தொகுதிகளுக்கு மேல் அவர்கள் அங்கு வெற்றி பெற்றார்கள். அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தில் தாமரை மலர்ந்தால் என்ன என்கிற கேள்வி எல்லோரையும் வாட்டும். ஏன் நீங்கள் தாமரைக்கு மதிப்பளிக்க மாட்டேங்கிறீர்கள்? தாமரையை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்று நரேந்திர மோடியை 3 முறை ஆட்சிக்கு கொண்டு வந்து அவரும் தமிழகத்தை சேர்ந்த நிர்மலா சீதாராமனும் செழிப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கக்கூடிய முற்போக்குவாதிகள் கூட தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்களில் பலர் படித்தவர்களும் கூட. ஏன் நாம் ஒரு வாய்ப்பை தாமரைக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய கேள்வி. அதற்கான பதில்தான் நான் இன்றைய பதிவில் நான் கொண்டு வருகிறேன். தமிழகத்தில் தாமரை சந்தித்த தலைவர்களில் மிக முக்கியமானவர்கள் 2 பேர். ஒருவர் தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொருவர் அண்ணாமலை. தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரி மற்றும் தெலுங்கானாவின் கவர்னராக இருந்து அவர் கொள்ளையடித்த கொள்ளை விவரங்கள் நிறைய. அவர் ஒரு 1000 கோடிக்கு சொத்து சேர்த்திருப்பார். இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு உதவி பெறும் மருத்துவக் கல்லூரியை அவரது கணவர் சவுந்தரராஜன், அவர் ஒரு மருத்துவர், இவரும் ஒரு மருத்துவர் என்கிற அடிப்படையில் நடத்துகிறார்கள். இது தவிர பல சொத்துக்களை அவர் பினாமி பெயரில் வாங்கி போட்டிருக்கிறார். அவர் கவர்னராக இருந்தே ஒரு 1000 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் அண்ணாமலை இதுவரை ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயித்ததில்லை. எந்த விதமான அரசு பதவியிலும் அமர்ந்ததில்லை. கவர்னராகவோ மேலவை பிரதிநிதியாகவோ ராஜ்யசபா எம்பியாகவோ கூட அவர் வந்ததில்லை, எம்எல்ஏவாக வந்ததில்லை. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காத ஒருவரது இன்றைய சொத்து மதிப்பு என்ன என்று பார்த்தால் நீங்கள் அசந்து போய்விடுவீர்கள். ஒரு சாதாரண ஐபிஎஸ் ஆஃபீஸராக 4-5 வருடம் கர்நாடகாவில் பணியாற்றிய அவர் இன்று ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரராக இருக்கிறார். சமீபத்தில் கோவையில் ஒரு பெரிய சொத்தை, ஒரு 80 கோடி ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய சொத்தை மிக குறைந்த விலைக்கு வாங்கினார் என்று சொத்து ஆவணங்கள் பகிரப்பட்டன. அவையெல்லாம் பொய் என்று அண்ணாமலை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. ஆனால் இவர் 3000 கோடி ரூபாய் எப்படி சேர்த்திருக்கிறார் என்பதை பற்றிய விவரங்கள் இப்பொழுது நமக்கு கிடைத்துள்ளன. ஒரு கம்பெனி பேர் வனனம். இந்த கம்பெனியை தொடங்கி வைத்தவர் நிர்மலா சீதாராமன். இந்த கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு 2019ஆம் ஆண்டு. இந்த கம்பெனி யாருடன் சேர்ந்து செயல்படுகிறது என்று பார்த்தீர்கள் என்றால், அண்ணாமலையின் மனைவி அகிலா சுவாமிநாதன் அவருடன் சேர்ந்து இந்த வனனம் கம்பெனி செயல்படுகிறது. இது ஒரு நம்ம ஊர் ஜி ஸ்கொயர் போல ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி. வனனம் கோர் என்கிற கம்பெனியோடு இணைந்து செயல்படுகிறது. அந்த கோர் கம்பெனியின் டைரக்டராக அண்ணாமலை முதலில் இருக்கிறார். அவர் தனது ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்து முதலில் வகித்த பதவி என்பது இந்த கோர் கம்பெனியின் டைரக்டராக அவர் ஏற்ற பதவி. அவரும் அவரது மனைவியும் சேர்ந்துதான் இந்த கோர் கம்பெனியை ஆரம்பிக்கிறார்கள். அதில் பல கம்பெனிகள் இணைகின்றன. அதில் முக்கியமான கம்பெனி இந்த ரியல் எஸ்டேட் விஷயத்தை முக்கியமாக கொண்ட வனனம் கம்பெனி. இதில் ரியல் எஸ்டேட் என்றாலே உங்களுக்கு நன்றாக தெரியும், அதில் கருப்பு பணம் கட்டாயமாக புழங்கும். அதனால் அந்த வனனம் கம்பெனிக்காரர்கள் நிர்மலா சீதாராமனை அழைத்து வந்து பெங்களூரில் இந்த வனனம் கம்பெனியை தொடங்குகிறார்கள். இந்த வனனம் கம்பெனி அகிலா சுவாமிநாதன் என்கிற அண்ணாமலையின் கோர் கம்பெனியோடு இணைந்து செயல்படுகிறது. இந்த கோர் கம்பெனியுடன் இணைந்து ஒரு வார் ரூமையும் உருவாக்குகிறார்கள் அவர்கள். அந்த வார் ரூமுக்கு நமக்கு தெரிந்த பத்திரிகையாளர் ஒருத்தரை சென்னையிலிருந்து போட்டு அந்த வார் ரூம் இயங்குகிறது. அந்த வார் ரூம் தான் இன்று வரை அண்ணாமலைக்காக, அண்ணாமலைக்கு எதிராக பேசுபவர்களை எல்லாம் கேவலமான வார்த்தைகளில் திட்டி பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார் ரூம். இந்த வனனம் கம்பெனி நிறைய நிலங்களை வாங்குகிறது. இங்கு ஜி ஸ்கொயரை குற்றம் சொல்லும் அண்ணாமலை, நிர்மலா சீதாராமனுடன் மோதலில் இருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை இந்த வனனம் கம்பெனியோடு இணைந்து செயல்படுகிறார்.
இவரோடு இணைந்து கோர் கம்பெனியில் இருந்தவர் பெயர் கிரண். கிரண், அகிலா சுவாமிநாதன், குப்புசாமி அண்ணாமலை இவர்கள் மூவரும் சேர்ந்து இப்பொழுது ஒரு மெகா ப்ராஜெக்டை பெங்களூருவை அடுத்த சிக்கபலிபுரா என்கிற ஊரில் தொடங்கியுள்ளார்கள். இந்த சிக்கபலிபுராவில் இவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய கம்பெனியின் பெயர் எலம் 14 வெஞ்சர்ஸ் லிமிடெட். 2025ஆம் ஆண்டு அண்ணாமலை ஆரம்பித்திருக்கிறார். இதில் டைரக்டர்களாக இருப்பவர்கள் கே குப்புசாமி அண்ணாமலை, விஸ்வநாதன் கிரண். இவர்தான் முதலில் 2019இல் ஆரம்பிக்கப்பட்ட கோர் கம்பெனி என்கிற கம்பெனியில் அண்ணாமலையுடன் சேர்ந்து டைரக்டராக இருந்தவர். அடுத்து இந்த கம்பெனியின் டைரக்டராக வந்திருப்பவர் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். அவர் பேர் கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன், அகிலா சுவாமிநாதனின் சகோதரர். இவர்கள் மூவரும் சேர்ந்து சிக்க பலிபுரா என்கிற கொரமங்கலா என்கிற பெங்களூருவின் புறநகர் என கருதப்படும் பகுதியில் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் பல்வேறு வசதிகளுடன், ஹோட்டல்கள் உட்பட பல்வேறு வசதிகளுடன் இருக்கக்கூடிய இடத்தில் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் 4 BHK பரப்பளவில் உள்ள பங்களாவை கட்டி நிலத்தையும் வாங்கி கொடுத்து இன்டீரியர் டெக்கரேஷனும் பண்ணி கொடுக்கிறார்கள். இது ஒவ்வொரு பங்களாவும் கிட்டத்தட்ட 9.5 கோடி, கிட்டத்தட்ட 10 கோடி. 48 பங்களாக்களை இவர்கள் கட்டி கொடுக்கிறார்கள். இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பு எடுத்துக்கொண்டால் மற்றவைகள், நிலங்கள், மற்றவைகள், மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாவற்றையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் 500 கோடி ரூபாய்க்கான வியாபாரம் எலம் 14 என்கிற இந்த கம்பெனி மூலமாக அண்ணாமலையும் அகிலாவும் அகிலாவின் சகோதரரும் செய்கிறார்கள். இது கோர் கம்பெனி என்கிற முதலில் இவர் 2019இல் டைரக்டராக இருந்த அந்த கம்பெனியுடைய தொடர்ச்சியாக வனனம் என்கிற கம்பெனி ரியல் எஸ்டேட் செய்கிறது. அந்த கம்பெனி வாங்கிய நிலங்களை இப்பொழுது வேறு பேரில் வாங்கி எலம் 14 என்கிற பேரில், ELEM 14 என்கிற பேரில் இவர் ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் வெஞ்சரை ஆரம்பிக்கிறார். அகிலா IIMஇல் படித்தவர், அண்ணாமலையும் IIMஇல் படித்தவர். இவர் ஒரு சாதாரண ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அதுவும் டாக்டர் சிவகுமார் சொல்வார், கர்நாடகத்தின் முதலமைச்சர் சிவகுமார், எனக்கு செல்யூட் அடித்து கொண்டிருந்த நாய் அண்ணாமலை என்று அவர் கோபமாகவே சொல்வார். அதே போல குமாரசாமி ஒரு முறை டேய் வெளியில் போ என்று இவரை வாடா போடா என்று அழைத்ததாக இருவருக்கும் சண்டை வந்ததாக ஒரு வரலாறு உண்டு. இப்படி மந்திரிகளுக்கும் முதல்வருக்கும் சல்யூட் அடித்து கிடந்த வேலையை செய்த அண்ணாமலை பணத்தை, அண்ணாமலையும் அகிலா அண்ணாமலையும் பணத்தை சேர்த்து கரூருக்கு பக்கத்தில் ஒரு செங்கல் தொழிற்சாலையை சுமார் ஒரு 400-500 கோடி ரூபாய்க்கு துவங்குகிறார்கள். கோவை பக்கத்தில் நிலம் வாங்குகிறார்கள். இப்பொழுது பெங்களூருவில் ஒரு 500 கோடி ரூபாய்க்கு நிலத்தை இவர்கள் விற்பதற்காக தயாராகிறார்கள். இதை தவிர லண்டனில் ப்ராப்பர்ட்டி, துபாயில் ப்ராப்பர்ட்டி, சிங்கப்பூர், மலேசியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் என பறந்து விரிந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கு முதலீடுகளுக்கு சொந்தக்காரராக அண்ணாமலை மாறுகிறார். இவர் எப்படி மாறுகிறார் என்பதுதான் சூப்பர். அண்ணாமலை பிஸ்னஸில் இருக்கிறார் என்பதை பற்றி பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஒரு ஃபைலை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் ஜென்பாத் வெஞ்சர்ஸ் லிமிடெட், அது இல்லாமல் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய LM14 ventures, இதல்லாமல் அவர் கோர் என்கிற கம்பெனியின் டைரக்டராக இருந்திருக்கிறார் 2019. இந்த இரண்டு கம்பெனிகளுமே 2025 துவங்கப்பட்ட கம்பெனிகள். அதாவது அண்ணாமலை அரசியலில் இருந்து தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் துவங்கிய கம்பெனிகள் இந்த இரண்டு கம்பெனிகள். அண்ணாமலை ஆருத்ரா என்கிற மோசடி நிறுவனத்திடம் மோசடி நடந்ததை மறைத்து அதில் சம்பந்தப்பட்ட ஹரீஷ் என்பவரை பிரதமரை வரவேற்கக்கூடிய கமிட்டியில் போட்டு இவரும் கேசவ விநாயகம் என்கிற பாஜகவின் ஸ்தாபன பொதுச் செயலாளரும் சேர்ந்து அடித்த கொள்ளைகள் பல்லாயிரம் கோடி. ஆருத்ரா, மோடி கபடி லீக் என்கிற பேரில் மோசடி, திமுக அமைச்சர்களை மிரட்டி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை வராமல் இருப்பதற்கு அவர்களிடம் மிரட்டி வாங்கிய காசு, பல்வேறு தொழிலதிபர்களிடம் இன்கம் டேக்ஸ் அமலாக்கத்துறை வந்துவிடப் போகிறது, உங்கள் மீது பாயப்போகிறது என்று மிரட்டி நடத்திய வசூல், பல தொழிலதிபர்களிடம் மிரட்டினார்கள். அதில் உங்களுக்கு சிறந்த உதாரணம் நிர்மலா சீதாராமனிடம் மோதிய அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்கு ஆதரவாக அண்ணாமலை செய்த செயல்பாடுகள். இவர் எல்லா முதலாளிகளையும் மிரட்டுகிறார், பணம் வசூல் செய்கிறார், கொள்ளையடிக்கிறார் என ஏகப்பட்ட புகார்கள் போக, நிர்மலா சீதாராமனும் இவர் இதுபோல கோடிக்கணக்கில் நூற்றுக்கணக்கான கோடிகளில் இவர் கொள்ளையடிக்கிறார் என புகார்களை தெரிவிக்க, எடப்பாடியும் அந்த புகார்களை எதிரொலிக்க, இவர் டிடிவி தினகரன் என்கிற அதிமுகவிலிருந்து விலகிய ஒரு நபருடன் சேர்ந்து லண்டனில் ரகசியமாக, லண்டனில் ஓட்டல் வைத்திருப்பவர் டிடிவி தினகரன், அவருடன் சேர்ந்து வெளிநாடுகளில் முதலீடுகளை எப்படி கொண்டு செல்வது என்கிற வித்தையை கற்றுக்கொண்டு இருவரும் நகமும் சதையுமாக இருந்து கொண்டு எடப்பாடிக்கு எதிராக எல்லா வேலையும் செய்து ஒரு தனி அணியை உருவாக்கி போன பாராளுமன்ற தேர்தலில் நின்று இந்த தேர்தல்களிலெல்லாம் கட்சி தலைமை கொடுக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்து இவர் அமர் பிரசாத் ரெட்டி, கேசவ விநாயகம் இந்த 3 பேரும் சேர்ந்து அடித்த கொள்ளை பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய். இதில் ஒரு பகுதியை இப்பொழுது எலம் 14 என்கிற நிறுவனம் மூலமாக இவர் பெங்களூருவில் முதலீடு செய்துள்ளார். இதற்கு ஒரு தனி தைரியம் வேண்டும். இப்பொழுது அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் அவர்கள் தொழில் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரசியல்வாதிகளாக இருப்பதால் மறைமுகமாக பினாமி மூலம் தொழில் செய்வார்கள். அந்த பினாமி மூலம் செய்யக்கூடிய தொழில் என்பது யாருக்கும் தெரியாது. அவர்கள் ரகசியமாகவே செய்வார்கள். ஆனால் அண்ணாமலை வெளிப்படையாக ஓப்பனாக கோவையிலும் நிலம் வாங்கினார். அது ரியல் எஸ்டேட்டுக்காக, அதுவும் இந்த எலம் 14 வெஞ்சர்ஸ் என்கிற நிறுவனத்துக்காகத்தான் அவர் வாங்குகிறார். அதில் பார்ட்னராக ஒருவரை போடுகிறார். அவர் பேர் சேரலாதன் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இப்பொழுது பெங்களூருவில் வெளிப்படையாக எந்த அரசியல்வாதியும் தொழில் செய்ய மாட்டார். இவருக்கு பணம் எப்படி வந்தது என்கிற கேள்விக்கு இவரிடம் பதில் இல்லை. எனது மனைவி IIMஇல் என்னுடன் படித்தவர், அவர் பிஸ்னஸ் தெரிந்தவர், எனக்கும் பிஸ்னஸ் தெரியும், நானும் பல கம்பெனிகளை நடத்தி இருக்கிறேன், அந்த கம்பெனிகளில் கிடைத்த லாபம் இது என்று இவர்கள் தரப்பில் பதில் சொல்வார்களே. ஆனால் எந்த கம்பெனியில் நடத்தினீர்கள், என்ன லாபம் கிடைத்தது, அதில் எவ்வளவு லாபம் கிடைத்தது, இப்படி திடீரென 500 கோடி ரூபாயை எடுத்து வெளியிடும் அளவிற்கு உங்களுக்கு லாபம் கிடைத்ததா என ஆடிட்டர்கள், இன்கம் டேக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் மற்றும் அமலாக்கத்துறை உட்பட பலர் கேள்வி கேட்பார்கள். எந்த விதமான அரசு பதவியிலும் இல்லாமல் ஒருவரால் கொள்ளையடிக்க முடியும், பணம் சேர்க்க முடியும் என்பதோடு அதை வெளிப்படையாகவே வெளிக்காட்டி இந்தியாவின் கருப்பு பண விஷயத்தை செய்ய முடியும் என்பதை இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரனான அதானி கூட இவ்வளவு தைரியமாக கணக்கில் வராத பணத்தை வைத்து தொழில் செய்ய மாட்டார். கணக்கில் வராத பணத்தை வைத்து இவ்வளவு தைரியமாக தொழில் செய்யக்கூடிய தைரியம் என்பது யார் கொடுத்தது என்று கேட்டால் பாஜக கொடுத்தது. பாஜக கொடுத்த இந்த தைரியத்தால் இவர் வெளிப்படையாகவே தொழில் செய்கிறார் என்கிறார்கள் பாஜகவினர். இது போன்ற ஒரு முட்டாள்தனத்தை யாருமே செய்ய மாட்டார்கள். இதுவரை தமிழகம் சந்தித்த அரசியல்வாதிகள் யாரும் இந்த முட்டாள்தனத்தை செய்ததில்லை. தொழில் அதிபர்களாக இருப்பார்கள், கம்பெனிகளை நடத்துவார்கள். டிஆர் பாலு மதுபான தொழிற்சாலையை நடத்துகிறார், சசிகலா நடத்தினார். ஆனால் ஜெயலலிதா இதுவரை நேரடியாக அவர் டைரக்டராக இருந்து எந்த கம்பெனியும் நடத்தவில்லை. அப்படி அவர் டைரக்டராக இருந்தது சசி என்டர்பிரைசஸ் என்கிற நிறுவனம். அது தொடர்பாக வந்த சோதனைகள் நல்லம்மா நாயுடு மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அதை கண்டுபிடித்து அவருக்கு வழக்கு பதிவு செய்து தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஓய்வு பெற்ற பிறகும் அடுத்த 5 வருடங்கள் அவருடைய நடவடிக்கைகள் கண்காணிக்கப்படும். இவர் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு சர்வீஸை விட்டு வெளியில் வருகிறார். இப்பொழுது 2025ஆம் ஆண்டு இப்பொழுது மளமளமளவென கம்பெனிகளை திறக்கிறார். இந்த 5 வருட காலம் முடிந்துவிட்டது என்கிற கணக்கில்தான் இவர் கம்பெனிகளை திறந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கான பணம் எங்கிருந்து வந்தது? ஆருத்ரா மோசடி, மிரட்டல், பதவி தருகிறேன் என்று வாங்கிய பணம், மற்றபடி இருக்கக்கூடிய மொத்தம் 3 ஃபைனான்ஸ் கம்பெனிகளில் நடந்த ஃப்ராடுகளை எல்லாவற்றையும் இவர் கையாண்டிருக்கிறார். இவரை இந்த ஃப்ராடுகளில் யாரும் கைது செய்யக்கூட இல்லை. அந்த அளவுக்கு இவரை விட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த பணங்கள் என்ன ஆனது என்று பார்த்தால் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இவரது நட்பு, டிடிவி தினகரனுடன் இவர் கொண்டிருக்கக்கூடிய நட்பு என்பது பணத்தை முதலீடு செய்வதற்கான நட்பை தவிர வேறு எதுவும் இல்லை. இப்படி நீங்கள் ஒரு அரசியல்வாதியை பார்க்க முடியுமா? இதுவரை பாஜக இப்படி ஒரு அரசியல்வாதியை கண்டிருக்கிறதா என்றால் இல்லை. பாஜக தாமரை மலரும் தாமரை மலரும் என்று சொல்லக்கூடிய இவர்கள் தாமரை மலர்ந்தால் என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது எந்த பதவிக்கும் வராமல் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காமல் அண்ணாமலை இந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பது மிக மிக ஆச்சரியமாகவும் வெளிப்படையாகவும் தைரியமாகவும் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்றால், இதை பார்த்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வியந்து நிற்பார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அவருக்கு எந்த பதவியும் கொடுக்காமல் அவரை வைத்திருக்கிறது. அவர் எப்படியாவது தனி கட்சி ஆரம்பிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். அதற்காக நரேந்திர மோடியிடமே போய் பேசுவதற்கு டெல்லி சென்றார். நரேந்திர மோடி இவரை சந்திக்க மறுத்துவிட்டார். BL Santhosh என்கிற இவருக்கு வேண்டிய RSS ஸ்தாபக செயலாளர் மூலமாகத்தான் கர்நாடகாவில் இவர் இந்த வேலைகளை செய்திருக்கிறார். கர்நாடக காங்கிரஸ் அரசு இந்த கம்பெனியை பிளாக் லிஸ்டில் போடுவதற்கு தயாராகி வருகிறது. அதற்கான வேலைகளை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அரசு செய்வதற்கான அழுத்தங்கள் அங்கே உருவாகி இருக்கின்றன. இவர் மேலும் பல கம்பெனிகளை ஆரம்பிப்பார். மேலும் பல ஆயிரம் கோடிகளை அவர் முதலீடாக போடுவார். தமிழகத்தின் மிக சிறந்த முதலாளிகளில் ஒருவராக எந்த கவுன்சிலர் தேர்தலிலும் ஜெயிக்காத அண்ணாமலை வருகிறார் என்றால் அதற்கு நிச்சயம் ஒரு திறமை வேண்டும். நல்ல வேளை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 18% வாக்குகளோடு அண்ணாமலையை தோற்கடித்து விட்டார்கள் தமிழக மக்கள். இவரை கொஞ்சம் ஜெயிக்க வைத்திருந்தால், குறைந்தபட்சம் கோவையில் இவரை பாராளுமன்ற உறுப்பினராக்கி இருந்தால் இவருடைய புகழ் எங்கு போயிருக்கும்? இவர் என்னென்ன வேலைகள் செய்திருப்பார்? இவர் மாநில தலைவராகவே பாஜகவில் தொடர்ந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த கட்சி என்ன ஆயிருக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்கிறார்கள் பாஜக தொண்டர்கள். விநாசகாலே விபரீத புத்தி என்கிற அண்ணாமலை இப்பொழுது அயன் மேன் என்கிற ஒரு போட்டியில் கலந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். அதற்காக 90 கிலோமீட்டர் சைக்கிளிங், 2 கிலோமீட்டர் நீச்சல், 21 கிலோமீட்டர் நடை என கோவாவில் அயன் மேன் என்கிற போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி அவர் எல்லா விதத்திலையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகமே பாஜகவின் SIR என்கிற வாக்காளர் பதிவில் நடத்தக்கூடிய குளறுபடிகளை எதிர்த்து திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, காங்கிரஸ் ஆகியவை சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் வாக்குப்பதிவில் மோசடி, இன்னொன்று வாக்குப்பதிவு செய்யாமலேயே கொள்ளையடிப்பது என்றால் அண்ணாமலைக்கு பயந்து இவ்வளவு கோடிகளை அள்ளி கொடுத்தவர்கள் யார்? அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? அவர்கள் எதற்காக இவ்வளவு கோடிகளை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்? அண்ணாமலைக்கு கொடுத்த கோடிகளை இப்படி வெளிப்படையாக ஊழல் செய்த ஒரு அரசியல்வாதியாக அவர் முதலீடுகளை செய்வதை மத்திய பாஜக அரசு ஏன் கண்டுகொள்ளவில்லை? ஊழலுக்கு எதிரான அரசு, மாற்றத்திற்கான அரசு, மாற்றங்களை கொண்டு வரும் அரசு, இந்தியாவை அடுத்த இலக்கை நோக்கி கொண்டு செல்லும் அரசு என்பது இப்படி ஊழல் செய்து பச்சையாக நிர்வாணமாக தெருவில் நடந்து செல்லும் ஒருவனை பார்த்து சும்மா இருக்கும் ஒரு அரசாக பாஜக அரசு எப்படி இருக்கிறது என்கிற கேள்விதான் நமக்கு எழுகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.